ஓம் நமோ நாராயணாய நமக. ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஸ்ரீமதி நாராயணாய சரணம் சரணம் பிரபத்தே. ஓம் நமோ வராக மகாதேசிகாய நமக. நமஸ்காரம். ராமானுஜர் காலத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சி, கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகள் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போ நடந்த ஒரு நிகழ்ச்சி. ஆண்டுகள் நாள் திங்களா நிகழ்காலாமல் மனுவே ஈண்டுவல்யோ நிகழ்ந்தோரு என்று நீ காண்தகு தோன்னல் அத்தே கணினிகில் பூண்டவன் பாண்டாமாஜனை பொந்தினமே. அதாவது ராமானுஜர் காலத்தில் எல்லாரும் அப்பப்போ வைஷ்ணவத்தை தழுவ ஆரம்பிச்சிருந்தாங்க. அந்த காலத்தில் சோழ நாட்டை ஒரு குலோத்துங்க சோழன் அரசாண்டு வந்தார். அவர் தீவிர சைவர். அதனால நாட்டு மக்கள் எல்லாரும் சைவத்தை தழுவ வேண்டும் என்று ஆசை கொண்டார். அந்த காலத்தில் நாயன்மார்கள் நிறையா இது திருமறை பாடல் பாடியிருந்தார், சிவனை நோக்கி பாடியிருந்தார். 63 நாயன்மார்கள் அவர் பாடின எல்லாத்தையும் தொகுத்து நம்பியாண்டார் நம்பிகள் என்பவர் ஒரு இதாக வெளியிட்டார், பெரிய புராணமாக வெளியிட்டார். அதை நிறைய பேர் படித்து ஃபாலோ பண்ண ஆரம்பித்தார். அதே சமயத்தில் பகவத் ராமானுஜர் இது தீட்சை எடுத்துக்கிட்டு அந்த சன்னியாசம் ஏற்றுக்கொண்டு ஸ்ரீரங்கத்தில் மடத்தில் ஜீரா பதவியேற்ற காலம். அப்பொழுது அவரும் என்ன பண்ணார், 4000 திவ்ய பிரபந்தத்தை எல்லாரும் கற்றுக்கணுன்ட்டு அங்கங்கே வேத பாடசாலைகள் அமைச்சு எல்லாருக்கும் சொல்லி வைத்தார். அது மட்டும் இல்லை, கோவில்களில் நடக்கக்கூடிய திருநாள்களில் பெருமாள் புறப்பாடு நடந்து கொண்டிருந்தது அல்லவா, அந்த சமயத்தை என்ன பண்ணார்னாக்க, முதல்ல திராவிட வேதம் அப்படிங்கிற தமிழ் மறையாகிய இந்த 4000 திவ்ய பிரபந்தத்தை பாராயணம் பண்ணிட்டு போகணும். அதுக்கப்புறம் பெருமாள் புறப்பாடு, அதுக்கு பின்னால் தான் வடமொழி எனும் வேதத்தை ஓதிக்கொண்டு பாராயணம் செய்து கொண்டு அந்த கோஷ்டியில் எல்லாரும் போவா அப்படின்னு நடைமுறை கொண்டு வந்தவரே ராமானுஜர் தான் அப்படின்னு நடைமுறை கொண்டு வந்தார். அதேபடி எல்லாமே நடந்து கொண்டிருந்த காலம். அப்பொழுது அந்த சோழ மன்னன் குலோத்துங்க சோழன் என்ன பண்ணான், அவன் சைவத்தை எல்லாரும் பின்பற்ற வேண்டும் அப்படின்னு நினச்சான். அரசவையை கூட்டினான். அந்த சமயத்தில் அரசவையில் இருந்த ஒரு சிலர் என்ன பண்ணார், ராமானுஜர் ரொம்ப தீவிர வைஷ்ணவராக இருக்கார், வைஷ்ணவ சமயத்தை அவர் பரப்பி வந்துட்டுருக்காரு, அதனால நம்ம என்ன பண்ணலான்னாக்க ராமானுஜர் கூப்பிட்டு, சிவன் தான் பெரிய தெய்வம், எல்லாரும் சைவத்தை ஃபாலோ பண்ணுங்கன்னு எழுதி வாங்கிட்டோமானாக்க எல்லாரும் சைவத்தையே சைவ சமயத்தையே எல்லாரும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவா அப்படின்னு சிலர் சொன்னான். ராஜாவும் அதை அக்செப்ட் பண்ணிட்டான். அதே சமயத்தில் என்னன்னாக்க நாட்டில் எல்லாரும் மக்கள் வந்து சைவத்தையும் ஆதரிச்சாங்க, வைஷ்ணவத்தையும் ஆதரிச்சாங்க. ஒரே குடும்பத்தில் ஒருத்தர் வைஷ்ணவராயும் ஒருத்தர் சைவராயும் இருப்பது வழக்கமாகவும் இருந்தது. இது வந்து எடுத்துக்காட்டு என்னன்னாக்க பொன்னியின் செல்வன் அப்படின்னு ஒரு வரலாற்று நாவல். அந்த கதையில கூட சில கேரக்டர்ஸு, திருமலை நம்பி அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து வைஷ்ணவராக இருந்தார். அவரோட சகோதரன் ஈஸ்வர பட்டர்ங்கிறவரெல்லாம் சிவனை துதிச்சு சைவராக இருந்தார்கள். இதெல்லாம் அந்த காலத்து நடைமுறை இருந்தது. அது தப்பான காரியமும் இல்லை. நிறைய பேர் அதை ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. அது வந்து ஒரு நல்ல சுகாதாரமான ஒரு முறையாக இருந்தது. மக்கள் எல்லாரும் அப்படியே இருந்தால் கூட எல்லாரும் ஒன்றா தான் இருந்தாங்களே தவிர மனது வேறுபாடுன்னு யாரும் பாராட்டவே இல்லை. ஆனால் இந்த அரசன் கொண்டு வந்த நிகழ்ச்சியானது மக்கள் மனசை புண்படும்படியாக இருந்தது. என்ன பண்ணாருனாக்க ராமானுஜரை கூப்பிட்டு எப்படியானும் எல்லாரும் சைவ சமயத்தை ஃபாலோ பண்ணுங்கோ அப்படின்னு சொல்ல வைக்கணும்னு பார்த்தார். அதனால ஒரு ஆளை ராமானுஜரை மடத்துக்கு அனுப்பினார். அந்த சமயத்துல ராமானுஜர் தீர்த்தம் ஆடுறதுக்கு கொள்ளிடத்துக்கு போயிருந்தார். எதிகள், அதாவது துறவரம் மேற்கொண்டவர்கள் ஒரு நாளைக்கு 3 தடவை நீராடணும், அதற்கு தகுந்தால அனுஷ்டானங்கள் அனுஷ்டிக்கணும்னு சாஸ்திரத்துல இருக்கு. அதை ஃபாலோ பண்ணியிருந்தார் ராமானுஜர். அவரோட சில சிஷ்யர்களும் போயிருந்தார். அவரோட கூடவே சில சிஷ்யர்களும் போய் அனுஷ்டானத்துக்கு கூடவே இருப்பா. அதே சமயத்துல அந்த மடத்துல ஒரு சிஷ்யர் இருந்தார். அவர் பேர் தான் கூரத்தாழ்வான். அப்போ வந்து மடத்துக்கு ராஜா சில சேவகர்களை அனுப்பி வைக்கிறாரு. அனுப்பி வச்சு ராமானுஜர் கூட்டின்னு வர சொல்றார். அந்த சமயத்தில் இருந்தது யாரு? கூரத்தாழ்வான் தானே இருந்தாரு. அப்போ வந்து ராமானுஜரை அரசவைக்கு அரசர் அழைத்தார் அப்படின்னு சேவகர்கள் தகவலை சொல்றாங்க. கூரத்தாழ்வான் கொஞ்சம் பொறுங்கோ, இங்க வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போய் என்ன பண்றாரு தெரியுமா? வேறு சில சிஷ்யர்களை அனுப்புறாரு. ராமானுஜர் கொள்ளிடக்கரைக்கு போயிருக்காருன்னு சொன்னோம் அல்லவா? அந்த கொள்ளிடக்கரைக்கு சில சீடர்களை அனுப்பி, இதாட்டம் நீங்க இங்க வர வேண்டாம், நீங்க அப்படியே வேங்கியானும் மறைஞ்சு இருங்க கொஞ்ச காலத்துக்கு, இங்க வர வேண்டாம், சில இடைஞ்சல்கள் இருக்கு அப்படின்னு முக்கியமான தகவல்களை சொல்லி 2 சீடர்களை அவரை கொள்ளிடக்கரைக்கு அனுப்பிச்சுட்டார். அனுப்பிட்டு தானே காஷாயம் அணிந்து கொண்டு வர்றார். இந்த சேகர்கிட்ட யாரு கூப்பிட்டாங்க, எங்க போகணும் அப்படின்னு கேட்கிறாரு.
ராமானுஜர் கூப்பிட்டாங்க அரசவைக்கு, குலோத்துங்க அரசன் அரசவைக்கு கூப்பிட்டாரு அப்படின்னா இதோ வந்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அவரே காஷாயம் தரித்து கொண்டு, அதாவது ஒரு யதி, ஒரு சன்னியாசி எப்படி ஆபரணங்கள் எப்படி ஆடை புனிந்து இருப்பாரோ அதே மாதிரி ஆடை புனிந்து கொண்டு அவர் வந்து அரசைக்கு போகிறாரு. அவர் கூட பெரிய நம்பிகள் அப்படிங்கிறவரும் போனாங்க. பெரிய நம்பிகள் யாருன்னாக்க ராமானுஜருக்கு ஆச்சாரியன். அவரும் இவர் கூட போகிறாங்க. போன உடனே அந்த அரசன் என்ன பண்றான்னாக்க, நீங்கள் தான் ராமானுஜரா, வாங்க, நீங்கள் வந்து சிவன் தான் பெரிய தெய்வம் அப்படின்னு எழுதி கொடுக்கணும், எல்லாரும் சிவனை கும்பிடுங்கோன்னு எழுதி கொடுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறார். அதுக்கு இவர் என்ன சொல்றாரு தெரியுமா? இல்லை இல்லை அப்படிலாம் எழுதி கொடுக்க முடியாது அப்படின்னு அவர் சொல்றாரு. அதே சமயத்தில் அரசன்கிட்ட ஒரு வேலைக்காரர் இருக்கார். அவர் யாருன்னாக்க கூரத்தாழ்வானோட சிஷ்யன். அவர் பேர் நாலூரான் அப்படின்னு பேர். அந்த நாலூரான் என்ன சொன்னார்னாக்க அரசன்ட்ட, இவர் வந்து ராமானுஜர் இல்லை, அதனால நீங்கள் வந்து இவரை விட்டுருங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்போ அரசன் என்ன பண்றாரு, ஓஹோ ராமானுஜர் இல்லாமல் வேற யாரோ வந்து என்னை ஏமாத்துறாங்களா, வாங்க வாங்க அதுக்கு நல்லா பனிஷ்மெண்ட் கொடுக்குறேன் அப்படின்னு மனசுக்கு நினச்சிக்கிட்டு அந்த கூரத்தாழ்வான்ட்டு கேட்குறாரு. சரி நீங்கள் சிவன்தான் பெரிய தெய்வம் அப்படின்னு எழுதி கொடுங்கோ, இல்லைன்னா உங்கள் கண்களை நாங்கள் பிடுங்கி விடுவோம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, நீ கண்ணை பிடிங்கினாலும் சரி காதை பிடிங்கினாலும் சரி எனக்கு கவலையே கிடையாது, நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறாரு. அப்போது அந்த சமயத்தில் நீண்ட ஈட்டி போன்ற கம்பிகளை எடுத்துக்கொண்டு அந்த அவருக்கு பனிஷ்மெண்ட்டை நிறைவேற்றுங்க அவர் கிட்ட வராரு. வந்த உடனே, நீ ஒன்றும் எனக்கு பனிஷ்மெண்ட்டை நிறைவேற்ற வேண்டாம், நானே என் கண்ணை பிடுங்கிக்கிறேன் அப்படின்ட்டு அவன் கையில் இந்த கம்பியை பிடுங்கி தானே தன் இரண்டு கண்களையும் தோண்டி கொண்டார். தானே தன் இரண்டு கண்களையும் தோண்டி கொண்டார். அப்படியே கண்ணில் ரத்தம் வழியது கூரத்தான் கண்ணியில். இதை பார்த்த மற்ற ஆளுக்கும் அதிர்ச்சியாக இருக்குது. அந்த அதிர்ச்சியில் கூட வந்த பெரிய நம்பிகள் என்ன பண்ணார் தெரியுமா? அப்படியே மயங்கி விழுந்துட்டார். விழுந்ததோடு இல்லாமல் அதே இடத்துல உயிரையும் விட்டுட்டார். அதே இடத்துல உயிரையும் விட்டுட்டார். இதையெல்லாம் அறிந்த கூரத்தாழ்வான் ரொம்ப மனசு வருந்தி என்ன பண்ணுவது தெரியாம வருத்தப்பட்டார். அப்போ அதே சமயத்துல பெரிய நம்பிகள் பக்கத்துல அவளோட மகள் வந்தாள். அவள் பேரு அத்துழாயின்னு பேரு. அந்த மகள் என்னன்னாக்க தன் தந்தையை தூக்கி கொண்டு போய் என்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சுட்டா. இந்த கூரத்தாழ்வான் என்ன பண்ணாருனாக்க, அதுக்கப்புறம் அவர் வந்து ஸ்ரீரங்கத்துக்கு போகலை, அங்கேருந்து நேர திருமாலிருஞ்சோலை என்று வழங்கப்படும் அழகர் கோயிலுக்கு போயிட்டாரு. இப்போ ராமானுஜர் என்னன்னு பார்க்கலாமா? ராமானுஜர் அப்படியே போக சொன்னார் இல்லையா? ராமானுஜர் என்ன பண்றாரு, அப்படியே ஈரோடு சத்தியமங்கலம் வழியாக ஊட்டி போறாரு. அந்த காலத்துல வழியெல்லாம் கிடையாதுன்னு சொன்னேன். வழி கிடையாது, ஒத்தையடி பாதையெல்லாம் போகணும்.
தங்குவதற்கு அங்கங்கே எங்கே முடியுமோ அங்கே தங்கி சரியான சாப்பாடும் கிடைக்காது. எப்படியோ கஷ்டப்பட்டு ஊட்டி போயிட்டு ஊட்டியிலேருந்து அக்கறை அந்த மலையில் அந்த பக்கம் இறங்கினாக்க மைசூர் வந்துடும். மைசூர் கொள்ளைகால் அப்படிங்கிற ஒரு இடம் வரும். அதுக்கப்புறம் மைசூர் அப்படிங்கிறது வரும். அப்படியே போனாக்க ஸ்ரீரங்கப்பட்டினம் போயிடலாம் அப்படின்ட்டு கால்நடையாகவே இது பல மாதங்கள் ஆகும் இதாட்டம் போகிறதுக்கு. அப்படியே போயிட்டே இருக்கார். போகிற வழியில் சில வேடர்கள் அவெல்லாம் இவரை பார்த்துட்டு இவரோட இதை உருவத்தையும் இவரோட இன்னார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இவருக்கு மரியாதையெல்லாம் செய்கிறார். செஞ்சதோட இவருக்கு அந்த வேடர்கள் என்ன கொடுப்பாங்க, தேன் தினைமாவு அதானே, அதை கொடுத்து நீங்கள் பசித்து களைச்சிருக்கீங்க, கட்டாயம் ஏற்றுக்கணும் அப்படின்னு அவருக்கு ரொம்ப உபச்சாரம் பண்ணி அதெல்லாம் பண்ணுறாரு. பண்ணி செய்யணுன்னா அவர் ஏற்றுக்கண்டு அங்கேருந்து மேலே வர்றாரு. அப்புறம் மாண்டியா அப்படிங்கிற இடம் தாண்டி, அதை தாண்டி ஒரு இடம் வருது. அந்த இடம் பேர் தான் இன்றைக்கு திருநாராயணபுரம் என்றும் அழைக்கக்கூடிய மேல்கோட்டை அப்படிங்கிற இடம். அப்போது அந்த இடத்துக்கு வந்துட்டே இருக்கிறச்ச நைட்டு ஸ்டே பண்ணுறார் ஒரு இடத்துல. அப்போ பார்த்தா அவர் கையில் நெத்திக்கிட்டு இருக்கிற திருமண் தீர்ந்து போயிடுச்சு. அடடா, நம்மளோ திடீர்னு கிளம்பி வந்தோம், வரச்ச எதுவும் பிளானாக வரல, எடுத்துன்னு வரல, கையில் இந்த திருமண் காப்பு தீர்ந்து போயிடுச்சு, அடுத்த நாளைக்கு தெரிச்சுக்கணுமே, என்ன பண்ணுறது அப்படின்னு யோஜனை பண்ணிட்டே சும்மா வருத்தத்தில் அடிப்படுத்துன்னு இருந்தாரா. அந்த சமயத்தில் பெருமாள் அவர் கனவுல வந்தார். ராமானுஜா, நீ வந்து இந்த இடத்துக்கு போ, அங்கே நீ தோண்டினா நிறையா உனக்கு திருமண் கிடைக்கும் அப்படின்னு பெருமாள் சொன்னார். ஒரு வாய்மொழியாகவே சொன்னார். கேட்டதோடனே ராமானுஜருக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கும் பாருங்க. உடனே ராமானுஜா அந்த பர்டிகுலர் இடத்துக்கு, பெருமாள் சொன்ன இடத்துக்கு போகிறார். போனால் அந்த இடம் பார்த்தா ஒரே துளசி வனமாக இருக்குது. அதை பார்க்கவே அவருக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. உடனே பெருமாள் சொன்ன பர்டிகுலர் இடத்த அப்படி தோன்றார். தோண்டின உடனே அவருக்கு என்ன ஆச்சரியம், திருமண் காப்பு கிடைச்சது. அது மட்டுமா கிடைச்சது, ஒரு பெரிய பெருமாள் விக்கிரகம் கிடைச்சது. அதை பார்த்தா அவருக்கு அப்படி ஒரு சந்தோஷமா கிடைச்சது. அடடா, இதை என் கண்ணில் காமிக்கிறதுக்காக தான் எனக்கு திருமண் காப்பு தீர்ந்து போக பண்ணி இந்த இடத்துல இருக்குன்னு எனக்கு காண்பித்தாயா நாராயணா அப்படின்னா அவர் பெருமாள்கிட்ட கேட்கிறார். கேட்ட உடனே பெருமாள் அவருக்கு வந்து ஒரு இதா குறிப்பாக உணர்த்திட்டாரு. உடனே அந்த ஊர் மக்கள்லாம் கூட்டி ராமானுஜர் கேட்கிறார், இந்த இடத்துல ஒரு காலத்துல கோயில் இருந்திருக்கணும், அதனால்தான் இந்த விக்கிரகம் இங்கே இருக்கு, அதனால இதை பிரதிஷ்டை பண்ணலாமான்னு கேட்ட உடனே அவெல்லாம் அதில் கொஞ்சம் வயசானவளாம் இருப்பா இல்லையா, அவெல்லாம் சொல்றா, ஆமாம் முற்காலத்துல இந்த பாதுஷா படைகள்லாம் இங்கே வந்தது, ஊரே கொள்ளையடிச்சுன்னு போயிடுச்சு, அதனால கோவிலெல்லாம் நிர்மாணம் நிர்மூலம் ஆயிடுத்து, அதனால இங்கே நம்ம வந்து கோயில் பிரதிஷ்டை பண்ணலாம் அப்படின்னு அவ வந்து சொல்றா. சொன்ன உடனே ஒரு கோயில் கட்டி அந்த விக்கிரகத்தை பிரதிஷ்டை பண்றா. சரி, மூலவர் இருக்கார், உற்சவர் வேணுமே அப்படின்ட்டு இவாளெல்லாம் யோஜனை பண்றா. அப்பவும் கேட்டாக்க, இந்த சுல்தானிய படைகள் தான் இந்த இதெல்லாத்தையும் கொள்ளையடிச்சுன்னு போச்சு, இந்த பாதுஷா தான் கொள்ளையடிச்சுன்னு போனார், நகை நட்டு கோயிலோட விலை மதிக்க முடியாத சொத்துக்கள் எல்லாத்தையும் கொண்டு போயிட்டா, அதுல இந்த விக்கிரகமும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. சரின்ட்டு ராமானுஜர் சில பேரை அழைச்சிக்கிண்டு நேர போறார். எங்க? டெல்லிக்கு. டெல்லிக்கு எப்படி போவார்? கால்நடையாக தான் அப்படின்னு நடந்து போறார். ரொம்ப காலம் நடந்து போயிட்டு பார்த்தாக்க அங்கே பாதுஷா சந்திக்கிறார். ஏன்னா இவரோட தோற்றத்தை பார்த்த உடனே அந்த பாதுஷாக்கு இது மேலே ஒரு மதிப்பு வந்தது. உடனே எழுந்து ஒரு மரியாதை, அவங்க முறையில், நம்ம முறையெல்லாம் அவங்களுக்கு தெரியுமான்னு அவங்க முறையில் ஒரு மரியாதை செலுத்தினார். செலுத்திட்டு என்ன வேணும்னு கேட்குறார். இல்லை, நாங்கள் வந்து திருநாராயணபுரம் அப்படிங்கிற ஊர்லேருந்து வரோம், இந்த ஊரில் எங்கள் விக்கிரகம்லாம் காணும் காட்டும், ஏற்கனவே கொள்ளையடிக்கப்பட்டுன்னு மக்கள் சொல்கிறா, இங்கே இருக்குன்னு சொல்கிறா, வந்து எடுத்துன்னு போகலான்னு வந்தேன், எனக்கு அந்த விக்கிரகத்தை மட்டும் கொடுத்துருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். அவருக்கு என்ன விக்கிரகம்னு தெரியுமா, என்ன தெரியும்? அவருக்கு விக்கிரகத்தை பற்றிலாம் ஒன்றும் தெரியாது. அவர் வந்து ஏன்னா பொம்மையெல்லாம் இதை எடுத்துட்டு வந்தாங்கய்யா, எனக்கு என்ன பொம்மை என்னெல்லாம் தெரியாது, எல்லாம் அங்கே கோடவுனில் போட்டு வச்சுருவோம், சில இது என் பொண்ணு கூட வச்சுட்டு இருக்கா, எங்கே இருக்குல்ல என்னன்னு தெரியாது, இந்த கோடவுனில் வேணா போய் பார்க்குறீங்களா அப்படின்னு அவர் சொல்கிறார். போய் பார்த்தா இவர் பார்க்குறாரு. பார்த்தா அந்த விக்கிரகத்தை எப்படி அடையாளம் தெரியும்? தெரியாதல்லவா? இவருக்கு பார்த்துட்டு எனக்கு ஒன்றும் தெரியலையே அப்படின்ட்டு ராஜாட்ட சொல்கிறாரு. எனக்கு விக்கிரகம் எதுன்னு தெரியல அப்படின்னு. ஐயா உங்களுக்கே தெரியலனாக்க எனக்கு எப்படி தெரியும்? நீங்களா உங்களுக்கு நம்பிக்கை இருக்குல்ல, உங்கள் சாமி பேரில் நம்பிக்கை இருக்குன்னாக்க சாமி கூப்பிட்டுக்கங்க, அவர் வந்துக்கிட்டோம் அப்படின்னு ராஜா சொல்கிறாரு. சொன்னோடனே இவர் என்ன பண்ணுறாரு, ராமானுஜர் அந்த இதுக்கு பெருமாளுக்கு என்ன பேர் தெரியுமா? செல்வப்பிள்ளை அப்படின்னு பேர். சம்பத்குமாரர் அப்படின்னு சொல்லிட்டு உடம்பொழியில சொல்லுவோம், செல்வப்பிள்ளைன்னு பேர். உட்கார்ந்த இடத்துல இருந்து செல்வப்பிள்ளாய் இங்கே வாராய், செல்வப்பிள்ளாய் இங்கே வாராய் அப்படின்னு கூப்பிட்டாரோ இல்லையோ, அந்த விக்கிரகம் ஜல் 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 ஜல்னு காலில் சிலம்பு சத்தம் ஒலிக்க அப்படியே வந்து ராமானுஜரோட மடியில உட்காந்தா பாருங்கோ. ராமானுஜருக்கு அப்படியே பரம சந்தோஷமா போயிடுச்சு. உடனே அந்த விக்கிரகத்தை ஏழை பண்ணிட்டு அப்படியே போறார். எங்க போறார்? திருநாராயணபுரத்துக்கு போறார். திருநாராயணபுரம் தானே அந்த பெருமாள் உசுவரை பிரதிஷ்டை பண்ண வேண்டிய இடம். அதனால அங்கே போயின்னு இருக்கார். இதுக்கு நடுவுல போகிற வழியில ஒரு சேரி பக்கம் போயிடுறார். ஏன்னாக்கா பின்னால் யாரும் நம்மளை தேடி வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சேரி பக்கம் போனால் அந்த ஜனங்கள்லாம் மரியாதை பண்ணி உபச்சாரம் பண்ணி அவ்வளோ தூரம் இவரை கொண்டாடுறா. சுவாமி எங்களுக்கு ஒரு நல்லது மட்டும் செய்யுங்களேன், இத்தனை காலம் எங்கள் கோவிலுக்கெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, நீங்கள் வந்து எங்களுக்கு பெருமாளை சேவிக்கிறதுக்கு ஒரு அனுகிரகம் பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. நீங்கள் வந்து ஏதாவது எங்களுக்கு செய்யணும்னு ஆசைப்படுறீங்க, இதை மட்டும் செய்யுங்களே அப்படின்னு சொன்னோன்னே கட்டாயம் உங்களை பிரதிஷ்டை பண்ண விட்டு உங்களை வர சொல்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டார். இதுக்கு நடுவில் அந்த சுல்தான் அரசனோட பெண்ணு, பாயிஷாவோட பெண்ணு என்னன்னாக்க இந்த விக்கிரகத்துக்கு அவளுக்கு ரொம்ப இஷ்டம். அதுக்கு என்ன பண்ணுவா, அலங்காரம்லாம் பண்ணுவா, அது பண்ணுவா, பக்கத்துலேயே கட்டிண்டு படுத்துப்பா. தான் தூங்கி எழுந்தவுடனே அந்த விக்கிரகத்தை காணுன அவளுக்கு பொம்மைன்னு தானே தெரியும், என்னோட பொம்மையை காணும்னு அழுதுருக்கா. உடனே ராஜா வந்து அவ தூக்கிட்டு போயிட்டாங்கப்பா, உனக்கு இல்லை அப்படின்னு அவள் அழுது அடம் பிடிச்சிட்டார். உடனே நிறைய பேரை அனுப்புகிறா ராஜா, அந்த பொண்ணோட அனுப்புகிறா. பார்த்தா அந்த போவாதான் வேறு ரூட்டில் போயிட்டாளா, அதனால இவளால் கண்டுபிடிக்க முடியல. அதே இடத்துல தன் உயிரை விட்டுட்டாள். ஆனால் ராமானுஜருக்கு அந்த தகவல் தெரிஞ்சது. அதனால இன்னைக்கும் அந்த நாச்சியாருக்கு சின்ன விக்கிரகம் சம்பத்குமாரர் சன்னதியில் கீழே சின்ன விக்கிரகம் அமைச்சு அதற்கும் உண்டான பூஜைகள்லாம் பண்ணிட்டு இருக்கார் அப்படின்னு நமக்கு தகவல் தெரிய வருது. ராமானுஜர் என்ன பண்ணார்னாக்க, இந்த மேல்கோட்டையில் வசிக்கிற காலத்தை தொண்டனூர் அப்படிங்கிற இடத்துக்கு போறார். அங்கே தொண்டனூர் நம்பிகள் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து ராமானுஜரோட பரமசீடர். அவர் என்ன பண்ணாரு, அடிக்கடி ராமானுஜர் வந்து பார்ப்பார். ராமானுஜர் அந்த இடத்துல ஒரு பெரிய ஏரி, மக்கள்லாம் தண்ணி கஷ்டம்னு சொன்னான்ட்டு ஒரு பெரிய ஏரி அமைச்சார். அந்த ஏரிக்கரையிலேயே சிறிய குடிசை போட்டுக்கொண்டு அங்கேயே தங்கியிருந்தார். அப்போ வந்து நிறைய பேர் அந்த சேவிக்கிற வழக்கம். அந்த ஊரில் பக்கத்தில் ஒரு ராஜா இருந்தார். அந்த ராஜா பேர் விட்டல தேவன்னு பேர். அந்த ராஜா வந்து சமண சமயத்தை சார்ந்தவன். அவன் வந்து அவனோட மகளுக்கு சித்த சுவாதீனம் இல்லாமல் போயிட்டு, சித்த சுவாதீனம் இல்லாமல் ரொம்ப பைத்தியமாட்டம். இந்த காலத்து பிரம்மராட்சத்தை பிடிச்சிருந்ததுன்னு சொல்லுவா, மூளை பிசகி போச்சுன்னு சொல்லுவா, அதாட்டம் ஆயிடுது. அப்படி இருக்கச்ச அந்த பெண்ணை யாரு கல்யாணம் பண்ணிப்பா? இந்த ராஜாவுக்கு பெரும் கவலையாக போச்சு. நிறைய பேரை வந்திருக்கிறவா, இது பண்ணுறவா, அந்த செய்வினை எடுக்கிறான்னு சொல்ல இல்லையா, அது எல்லாரையும் கூப்பிட்டு பார்த்தார். அவர் சமண சமயத்தை சேர்ந்த துறவிகள்லாம் வந்து ஏதோ அவளுக்கு சிகிச்சை கொடுத்தார். யாராலையும் குணப்படுத்த முடியவில்லை. அப்போ வந்து இந்த ராஜாட்ட இந்த தொண்டூர் நம்பிகள் அப்படிங்கிற போறார். போயிட்டு இங்கே ராமானுஜன் ஒருத்தர் வந்திருக்கார் சுவாமி, அவர் வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தவர், அவர் வந்து கட்டாயம் செய்வார், அவரால் முடியாதே கிடையாது. அதனால நான் வேணாக்க அவர்கிட்ட கேட்டுன்னு வரட்டுமா, உங்கள் பொண்ணுக்கு எதுவும் பண்ணணுமான்னு கேட்டுன்னு வரட்டுமா அப்படின்னு கேட்குறார். தாராளம் செய்யுங்கோ அப்படின்னு உடனே அடுத்த நாள் இந்த தொண்டூர் நம்பி ராமானுஜத்தை வரார். வந்து, சுவாமி இதாட்டம் இந்த ராஜாவோட மகள் விட்டல தேவனோட மகளுக்கு யாரும் சித்த சுவாதீனம் இல்லாமல் இருக்குது, அதை சரி பண்ணுவாளே அப்படின்னு விண்ணப்பிச்சிருந்தார். உடனே அவர் வந்து தன் பாத தீர்த்தத்தை அவருக்கு கொடுக்குறார். அதை கொண்டு போய் அந்த பெண்ணுக்கு முகத்தை தெளிக்கிறார். தெளிச்சா உடனே என்னாச்சு, அவள் வந்து சித்த சுவாதீனம் எழுந்தவள் நல்லபடியாக ஆயிட்டா, உடம்பு குணமாகி நல்ல பெண்ணாக ஆயிட்டா. அதை பார்த்த உடனே ராஜாக்கு பரம சந்தோஷம். உடனே ராஜா என்ன பண்ணினார் தெரியுமா? உடனே அந்த சுவாமிகளை போய் நான் சேவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பகவத் ராமானுஜர் சேவிக்கிறதுக்கு பெரிய சீர்தட்டெல்லாம் எடுத்துக்கிட்டு நிறையா அவருக்கு சமர்ப்பிக்கிறதுக்காக நிறையா அந்த காணிக்கைகள்லாம் கொண்டு வர்றார். கொண்டு வந்த உடனே சேவிக்கிறார். சேவிச்சு இதாட்டம் உங்களுக்கு இப்படிப்பட்ட குடிசையில் இருக்கீங்களே, உங்களால் என் பொண்ணு நல்லா ஆயிட்டா, உங்களுக்கு நல்ல மாளிகையே கட்டித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அப்போ அத்தனை நாள் சமண சமயத்தை சார்ந்தவனாக இருந்தான் அந்த ராஜா. இப்போ என்ன பண்ணிட்டான், தன் பேரையே விஷ்ணுவர்தன் அப்படின்னு மாற்றிக்கிட்டு ராமானுஜருக்கு பரம சிஷ்யனாக ஆயிட்டான். ஆனாலும் அந்த அவன் ஏற்கனவே சமண சமயமாக இருந்தார் இல்லையா, சமண சமயத்தை சேர்ந்த நிறையா குருக்கள்லாம் என்ன பண்ணினானாக்க ராமானுஜர் நம்ப மாட்டேன்ட்டா. நீ ஏதோ மந்திரமாயம் பண்ணியிருப்பாரு, டெம்பரரியாக தான் சரியாகும், அந்த பக்கம் போனாவிட்டு மறுபடியும் உன் பொண்ணை பழையபடி ஆயிடுவா அப்படின்னு சொன்னார். இல்லை, அவர் குருவை பார்த்தா ஆச்சாரியனை பார்த்தா எனக்கு வந்து ஒரு மனசில் பட்டது, அதனால தான் நான் வந்து மனசு மாறி வைஷ்ணவனாக மாறிட்டேன் அப்படின்ட்டு அவர் சொல்கிறான். ஆனால் நம்ப மாட்டேங்கிறா அந்த குருக்கள்லாம். அவர் என்ன 1000 பேருக்கு மேலே, சரி நாங்கள் கேட்குற கேள்விக்கெல்லாம் அந்த ஆச்சாரியன் பதில் சொல்லுவாரா, அப்போ நாங்கள் அவரை நம்புவோம் அப்படின்னு வாழலாம் சொல்கிறா. எல்லாம் சொல்லுவார் சுவாமி அப்படின்ன உடனே எல்லாரையும் ராமானுஜர்கிட்ட கூட்டின்னு வரான். கூட்டின்னு வந்தாக்க ராமானுஜர் வந்து நீங்கள் கேட்குற கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் ஒரு நிபந்தனை, என்னை யாரும் பார்க்கக்கூடாது, நடுவில் ஒரு திரையை கட்டிட்டு இது பண்ணுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். ராமானுஜர் ஒரு பக்கம் உட்கார்ந்துருக்கார். எதிர்ப்புறத்தில் ஒரு 2000 துறவிகள் உட்காந்து இவரை மாறி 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 கேள்வி கேட்கிறார். அத்தனை கேள்விக்கும் அவர் பதில் சொல்றார். எப்படி தெரியுமா? அவர் வந்து என்ன மாறிட்டார் தெரியுமா? ஆதிசேஷனா மாறிட்டார். ஆதிசேஷனுக்கு எத்தனை நாக்கு? 1000, 1000 நாக்கு, 2000 நாக்கு. ஆதிசேஷனுக்கு 2000 நாக்கு. அதனால அவர் ஆதிசேஷனா மாறி ஒரு பக்கம் உட்காந்துருக்கார், இன்னொரு பக்கம் இந்த சமண துறைகளாம் உட்காந்து கேள்வி கேட்கிறார். அதனால 2000 கேள்விகளுக்கும் 2000 விதமான பதில்களை சொல்லி பதில்களை வேதபூர்வமாக நிரூபிச்சிட்டார். அதனால இவரை எல்லாரும் ஏற்றுட்டார். ராமானுஜங்கிறவர் சாதாரணப்பட்ட மனிதர் அல்ல, அவர் ஒரு பெரிய பெரிய குரு. அவரோட நம்பினாக்க நமக்கு நடக்காத காரியமே கிடையாது. அவர் வந்து அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்தவர். அவர் வந்து என்ன பண்ணார்னாக்க வைஷ்ணவத்தை நிலைநிறுத்தி செஞ்சார். அவர் தான் வரணும், அந்த வைஷ்ணவ ஆட்சி பீடத்துக்கு அவர் தான் வரணும்னு சொல்லிட்டு ஆளவந்தார் அவர் நியமித்தார். அவர் வந்து வரதராஜ பெருமாள் வந்து அவருக்கு போக சொல்லி அவரோட அனுமதியின் பேரில் வைஷ்ணவ பீடத்தை அவர் ஏற்றுக்கொண்டார். எப்படி தெரியுமா? முதல்ல பெருமாள் தாயார் அப்படிங்கிற மேகங்கள் என்னாகிறது, நாதம் ஒரு பெரிய மழையா பொழியுது. அந்த மழைக்கு பேர் என்ன தெரியுமா? நம்மாழ்வார். பெருமாள் தாயார் என்னும் மேகங்கள் நம்மாழ்வார் என்னும் மழையா பொழிகிறது. நாதமுனிகள் அப்படிங்கிற மலை மேலே அந்த மழை பெய்கிறது. அந்த மழை நீரானது ரெண்டு பிரிவாக பிரிகிறது, ரெண்டு அருவிகளாக வருது. அது பேர் உய்யக்கொண்டார் மணக்கால் நம்பி அப்படின்னு ரெண்டு அருவிகளாக வருது. ரெண்டு அருவிகளும் சேர்ந்து ஆளவந்தார் அப்படின்னு ஒரு ஆறாக மாறுது, நதியாக மாறி பெரிய லேக்கு, ஏரி. அந்த ஏரி பேர் என்ன தெரியுமா? ராமானுஜர் அப்படிங்கிற ஏரியில வந்து அந்த ஜலம் கலக்கிறது. அந்த ஏரியிலேருந்து 74 கணவாய்கள், 74 மடாதிபதிகள் அப்படிங்கிற பேரில் வைஷ்ணவம் என்னும் பயிரை தழைக்க செய்கிறது. அதனால்தான் இன்றளவும் பல பல எதிர்ப்புகள் வந்தாலும் வைஷ்ணவம் என்று தலையோங்கி நிற்கிறது. அதனால எல்லாரும் பெருமாளை சரணடைங்கதான் சொல்றாரே தவிர ராமானுஜர் தப்பாக எதுவும் சொல்லவில்லை. ராமானுஜர் திருவடிகளே சரணம்.